Chennai star one Tamil.
வேட்டை நாயும் நரியும் சேவலம். ஒரு கிராமத்தில் ஒரு வேட்டை நாயும் சேவலும் நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் உலகத்தை சுத்தி பார்க்க நினைச்சாங்க. அதனால எல்லா ஊருக்கும் போகணும்னு முடிவு செஞ்சாங்க. பக்கத்து ஊருக்கு போக காட்டு வழியாக நடந்து போகணும். நடந்து போய்கிட்டு இருக்கும்போது இருட்டிருச்சு. அதனால அன்று இரவு அந்த காட்டிலேயே தங்கணும்னு முடிவு பண்ணாங்க. காட்டு விலங்குகளிடம் இருந்து தூங்கும் போது தங்களை பாதுகாக்க நல்ல இடத்தை தேடுனாங்க. அப்பனா ஒரு பெரிய மரம் அவங்க கண்ணுல பட்டுச்சு. அந்த மரத்தின் கிளை சேவலுக்கு பாதுகாப்பா இருந்தது. அந்த மரத்தின் பின்னாடி நாய்க்கு ஒரு பொந்தும் இருந்தது. அன்று இருவரும் அவர்கள் அங்கேயே உறங்கிவிட்டார்கள். காலையில விடிஞ்சதும் தூக்கத்தில் இருந்து எழுந்திருச்ச சேவல் தான் கிராமத்துல இருக்கிறதா நினைச்சு கொக்கரக்கோன்னு குவிச்சு. இதை கேட்ட நரி ஒன்று இன்று நல்ல இரை ஒன்று மாட்டி இருக்கிறது என்று மரத்தின் அருகே ஓடிவந்தது. மரத்தின் மேலே இருக்கிற சேவலை பார்த்து, சேவலே, எங்கள் காட்டிற்கு உங்களை வரவேற்கிறேன். உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும் என்று சொல்லுச்சு. சேவலையை கீழே இறங்கி வா, நம்ம நண்பர்களா இருக்கலாம் என்று சொல்லுச்சு. அதை கேட்ட சேவல் உஷாராயிடுச்சு. முகஸ்துதி செய்ற நரிக்கு தக்க பாடம் சொல்லணும்னு நினைச்சுச்சு. உடனே என்னால கீழே வர முடியாது, ஆனால் நீங்க மேலே வர சுலபமான வழி மரத்துக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே பின்னாடி வழியா மேலே போலாம்னு ஆசையோட நரி மரத்துக்கு பின்னாடி போச்சு. அந்த பேச்சை எல்லாம் அமைதியா கேட்டுட்டு இருந்த வேட்டை நாய் நரியை அடிச்சு துரத்திடுச்சு. புத்திசாலியா இருந்தா தங்களுக்கு வர்றா எல்லா ஆபத்துகளையும் தவிர்க்கலாம் என்று தெரிந்து வைத்திருந்த சேவலும் வேட்டை நாயும் இரண்டு பேரும் எல்லா ஊர்களுக்கரையும் சுத்தி பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நீதி முகஸ்துதி செய்பவர்களை நம்பக்கூடாது.